ரீல் பார்த்தேன். அது அந்த விஷயத்தை மட்டும் கடத்திட்டு போயிடுறேன். அந்த ரீல் என்ன சொல்லுச்சுன்னா, நீ போட்டாலும் கிடைக்கும் உனக்கு, வேட்டை நாயை துரத்தும் சிறுத்தை. யாரெல்லாம் பார்த்திருக்கீங்க? யாரும் பார்த்தது இல்லையா? ஓகே, இன்னைக்கு போய் பார்த்துக்கோங்க. வேட்டை நாயை துரத்து, ஒரு ஒரு வெள்ளை கலர் குட்டியா வேட்டை நாய் மேடம், செம ஸ்பீட்ல ஓடுது. அந்த வேட்டை நாயை கொண்டு ஒருத்தர் ஒரு காட்டுக்கு வந்திருக்காரு. அவர் ஒரு ரேஞ்சர். அவர் அங்க டென்ட் அடிக்கிறாரு. அது அவருடைய வனப்பகுதியை பார்த்துக் கொள்வதற்காக அவருக்கு போடப்பட்டிருக்கக்கூடிய ஜாப். டென்ட் அடிச்சிட்டார். கதவுகள் எல்லாம் பூட்டி எல்லாம் பண்ணிட்டு தன்னுடைய வேட்டை நாயை அனுப்புறாரு. சுத்தி பாதுகாப்பா இருக்கா இல்ல அது மிருகங்கள் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு வந்து அது பார்த்துட்டு வந்து சொல்லணும். அந்த வேட்டை நாய் குட்டி இவ்வளவு குட்டியா இருக்கு, இவ்வளவு இருக்குது, நல்லா இவ்வளவு நீட்டா இருக்கு, ஒயிட் கலர்ல இருக்கு, மெலிந்து இருக்கு. என்ன பெரிய பிரீடா எல்லாம் தெரியல, சாதாரண வேட்டை நாய். வேட்டை நாயெல்லாம் அப்படிதான் இருக்கும். ரொம்ப அலங்காரமா இருக்கிறதெல்லாம் அது வீட்டுக்குள்ள வச்சு பூட்டி நாம வெளியில காவலுக்கு இருக்கணும். இது பாக்குறதுக்கெல்லாம் சுமாரா தான் இருக்கும், ஆனா நம்மள பாத்துக்கோ. நம்ம பல நேரங்கள்ல இந்த கருத்து புரிவதே இல்லை. அந்த நாய் போய் ரேஞ்சர்ஸ் சுத்திட்டு வருதுங்க. அந்த டைம்ல அத ஒரு சிறுத்தை பாத்துருச்சுங்க. சியா இருக்கிற ஒரு சிறுத்தை, பெரிய சிறுத்தை ஓடணும், எப்படி ஓடும் சீட்டா? ஒன் சிக்ஸ்டி கிலோமீட்டருங்க. தொடங்குறது ஃபார்ட்டில தான் தொடங்குது, தொடங்குறது ஃபார்ட்டில தொடங்குது. ஒன் சிக்ஸ்டி கிலோமீட்டர்ல ஓடுது. வேட்டை நாய் சும்மாவா? அது உயிருக்கு பயந்து ஓடுது, பயங்கரமா ஓடுது. இது ஓட அதோட அப்படியே ரேஞ்ச் அப்படியே குறையுதுங்க. வந்து அப்படியே போய் இப்படி போயிடுச்சுங்க. நேர்ல பார்த்தா டென்ட் இருக்கு, ரைட் சைட்ல ரேஞ்சர் நிக்கிறார். வேட்டை நாய் ரேஞ்சரை பார்த்துருச்சு. ஆனா ரேஞ்சருக்குள்ள வேட்டை நாய் போல ரேஞ்சர் கிட்ட. ஏன்னா அந்த வேட்டை நாய்க்கு பிசிக்ஸ் தெரியும். இப்படி போய் இப்படி ரைட்ல கட் பண்ணோம்னா ஃபோர்ஸ் குறையும், இந்த சீத்தா வந்து அடிச்சிரும் தெரியும். நம்ம டென்த் வரைக்கும், நீங்களாம் பிளஸ் டூ வரைக்கும் கூட படிச்சீங்களா பிசிக்ஸ்? ஆனாலும் படிக்கட்டுல இறங்கும்போது கீழே விழுந்துருவோம். பஸ்ல இருந்து இறங்கி கீழே விழுற ஆட்கள்லாம் உண்டு. ஒழுங்கா பிசிக்ஸ் தெரிஞ்சா ஒரு பொருளை கூட கீழே விட மாட்டோம். அது பேர் தான் பிசிக்ஸ். நான் தமிழ் டீச்சர், நான் அப்படிதான் நினைக்கிறேன். பயாலஜிங்கிறது, கெமிஸ்ட்ரிங்கிறது, ஜுவாலஜிங்கிறது, பாட்னிங்கிறது, சோசியல் சயின்ஸுங்கிறது, லிட்ரேச்சருங்கிறது, மேத்தமேட்டிக்ஸுங்கிறது எல்லாம் வந்து அப்ளிகேஷன்ஸ் தான். Life application to understand the life, not to understand the subject. நான் என்ன எனக்கு அதை புரிஞ்சுக்கிறேன்னா நான் வளர்றேன். சும்மா மார்க் மார்க் வாங்கி காட்டுறதில்லை. சொல்றேன் பாரு. நேரா போயிடுச்சு அந்த நாய். கதவு திறந்திருந்தது. நாய் பயந்து போய் அந்த ரூம்குள்ள நுழைஞ்சது பாரு. அதே வேகத்துல சீத்தா வந்து அந்த ரூம்குள்ள நுழைஞ்சிருச்சு. சீத்தாவனுடைய ஃபோர்ஸ்ல கதவு மூடிருச்சு டப்புன்னு. அது ஒரு இரும்பு லாக் போட்ட கதவு. ரேஞ்சருக்கு எப்படி இருக்கும்? ரேஞ்சர் என்ன நினைப்பார்? என்ன பயப்படுவார் ரேஞ்சர்? நாய் காலி. கதவு திறக்க முடியுமா ரேஞ்சரால? ஏன்? சிறுத்தை பாஞ்சிரும் வெளியில. அவர் உடனே ரெஸ்கியூ டீமுக்கு ஃபோன் பண்றார். ரெஸ்கியூ டீம் வருது. ரீல்ஸ்லாம் பத்து செகண்ட்ல முடியுது. இதுதான் நீ பார்த்தாலும் நீ தான் புரிஞ்சுக்குவ. நீ மேல ரூம்குள்ள கேமரா போடுறாங்க. கேமரால பார்த்து நான் அதிர்ந்து போன குழந்தைகளை. நாமெல்லாம் ஜெனரலைஸ்டா சில ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறோம்ல, அந்த ஜெனரலைஸ்டு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பல நேரங்களில் போய் நம்ம மன பிராந்தி.
மேல போய் காட்டுறாங்க. அந்த நாய் இருக்குல்ல, அந்த அந்த செவ்வகமா இருக்கிற ரூம்ல ஓரமா இப்படி படுத்துட்டு இருக்கு, பயந்து உயிரோட இருக்குது. அந்த அந்த சிறுத்தையை பார்த்துட்டு இப்படி ஓரமா, சிறுத்தையை காணோம். அப்படியே ரவுண்ட் அடிக்குது கேமரா. சிறுத்தை எங்க இருக்குது தெரியுமா? மூடப்பட்ட கதவு இருக்குல்ல, கதவுல ஒட்டிக்கிட்டு நாயை விட நடுங்கி கிடக்கு. புடிச்சவன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தான். அதான் உங்க ஃபர்ஸ்ட் இயர்லயே உங்களுக்கு நான் கொடுத்துட்டு போற மெசேஜ். பசிக்காகத்தான் சிறுத்தை வேட்டையாட தொடங்கியது. அதற்கு இதோ பசிக்கான இரை எனக்கு கிடைத்து விட்டது என்று கை அடிக்கின்ற அந்த வினாடியில் அதற்கு தெரிந்து போனது தன் சுதந்திரம் பறிப்போய் விட்டது என்று. அதற்கு இப்பொழுது பசி ஒரு பொருட்டில்லை. அதற்கு அந்த ஆசைப்பட்ட நாய் வேண்டாம். அதற்கு வாழ்க்கையை வாழ்வதற்கான சுதந்திரம் தேவைப்படுகிறது. அதனால் அது சுதந்திரத்தை நோக்கி நடுக்கத்தோடு உட்கார்ந்திருக்கிறது. நாம் பல நேரங்களில் ஆசைக்கு பின்னால் ஓடுகிறோம். ஆனால் எப்பொழுது நம் சுதந்திரம் பறிப்போய்விட்டது என்று நமக்கு புரிகிறதோ அப்பொழுது அந்த ஆசை ஒரு பொருட்டாகவே நமக்கு தெரிவதில்லை. நீ சந்தன மரமாக இருக்கிறாயா? அதை மட்டும் கவனத்தில் வைத்துக்கொள். இந்த வயது சந்தன மரம் தான். நீ அழகா இரு, அழகா இல்லாம போ, ஒல்லியா இரு, குண்டா இரு, எப்படி வேணாலும் இரு, இந்த வயது சந்தன மரம். தேடி விஷப்பாம்புகள் வரும், போதையில் வரும், செக்ஸ்ல வரும், எல்லாத்திலும் வரும். பாதிப்படையாமல் இருக்கிறாயா? சந்தன மரம். சந்தன மரம் ரொம்ப உயர்ந்தது. ஆனால் அதை சுற்றி விஷப்பாம்புகள் இருக்கும். இருந்தாலும் சந்தன மரம் உயர்ந்தது. ஏன் தெரியுமா? அந்த விஷப்பாம்புகளின் விஷத்தினால் அந்த சந்தன மரம் பாதிப்படைவதே இல்லை. நீ ஆயிரம் விஷ கருத்துக்கள் வந்து சேரலாம், ஆனால் அதனால் நான் பாதிக்கப்பட்டால் தானே அது எனக்கு. நான் பாதிக்கப்படுவதில்லை. அது சந்தன மரம். சைன் பண்ணலாம் நாளைக்கு, ஹிஸ்டாரிக்கல் எக்ஸிட் அப்படின்னு சைன் பண்ணலாம். உதிர்ந்து விடக்கூடிய மலர்களாக இல்லாமல் பூஜைக்கு செல்ல வேண்டிய மலர்களாக இருக்கலாம். ஃபிலிம் பிடிக்கிற ஆள் வந்தாரு. நான் என்ன சொல்றேன், பிரதம மந்திரி வந்தாலும் அசையாம நீங்க பேச்சாளர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் ஒரு நாள் பிரதம மந்திரி போல் உள்ளே நுழைவதற்கான வாய்ப்பு பெறுவீர்கள். That is the secret of ingredients. கவனம். யார் வேண்டுமானாலும் வரட்டும். யார் ஒருவர் தன்னுடைய காரியத்தில் கவனமாக இருக்கிறார்களோ மற்ற எந்த டிஸ்ட்ராக்ஷன்லையும் எல்லாம் அப்சர்வேஷன் பட் not distraction. எல்லாவற்றையும் நான் பார்க்கிறேன், ஆனால் என்னுடைய காரியத்திலிருந்து நான் என்னை டிஸ்ட்ராக்ட் செய்து கொள்ளவில்லை என்று யார் நினைக்கிறார்களோ அவர்கள் சந்தன மரங்கள். என்னுடைய ஸ்பீச்க்கான ரகசியமே அப்சர்வேஷன் தான், நோ டிஸ்ட்ராக்ஷன் தான். You cannot distract me, you cannot hold me from any observation. இந்த வித்தையை சொல்லிக் கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன். ஃபர்ஸ்ட் இயர்லயே கத்துக்கோ இதை. நீ இன்ஜினியராவோ டாக்டராவோ என்ன வேணாலும் ஆயிக்கோ, ஒரு ஆர்டிஸ்ட் ஆயிக்கோ, ஒரு ப்ரொஃபசர் ஆயிக்கோ, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆயிக்கோ, ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரோ இல்ல மந்திரியோ எது வேணாலும் ஆயிக்கோ. பேசிக் இன்கிரீடியன்ஸ் ஒன்னு இருக்கு. அந்த பேசிக் இன்கிரீடியன்ஸ் உனக்கு சொல்லிக் கொடுத்துட்டு போறேன். ஃபர்ஸ்ட் டேல இருந்து கடைசி நாள் வரைக்கும் நான் சொல்லுகின்ற சில விஷயங்களில் நீ கவனம் செலுத்திக் கொண்டால் நான் உனக்கு சொல்லுகிறேன், இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நான் உன்னை சந்திக்கின்ற பொழுது, மேம் நீங்க சொன்னீங்களே சிக்ஸ்டி எயிட், நான் ஒன் குரோர் தாண்டிட்டேன் மேம்னு நீ என்கிட்ட கால் லெட்டர் காட்டு. நீ அவ்வளவு பொட்டன்ஷியலாக வளர்வதற்கான வாய்ப்புகள் இந்த கல்வி வளாகம் உனக்கு தரும். வெற்றிகளை தராது, வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். அந்த வாய்ப்புகளை யார் பயன்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் வெற்றி கனியை கைப்பிடிக்கிறார்கள்.